தேனியில் சீமான் மற்றும் வனத்துறை அதிகாரிகளுக்கு இடையே முறுகல். தேனி மாவட்டம் மாடு மேய்க்கும் உரிமை போராட்டத்திற்கு தமிழக அரசு தடை விதித்திருந்த போதிலும் தடைகளை மீறி ஆயிரக்கணக்கான மாடுகளுடன் செந்தமிழன் சீமான் தலைமையில் மலையேறும்போது வனத்துறை அதிகாரிகளுக்கும் செந்தமிழன் சீமானுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்துள்ளார் சீமான் அவர்கள்.
மில்லியன் பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
2026 தேர்தலுக்காக ஏனைய கட்சிகள் அனைத்தும் மும்முரமாக வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் நீங்கள் மட்டும் எப்படி இந்த மாடுகளை மலையேற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளீர்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானிடம் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் இவ்வாறு பதிலளித்துள்ளார். நாங்கள் செய்வதை விட ஆக சிறந்த அரசியல் எதுவும் இல்லை. மற்றவர்கள் செய்தி அரசியல் செய்கிறார்கள், நாங்கள் மக்கள் அரசியல் செய்கின்றோம். நான் மரங்களின் மாநாடு என்றால் எம் பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும், மரம் என்றால் என்ன, ஆடு மாடு என்றால் என்னவென்று. பிள்ளைகள் பள்ளிக்கூடம் செல்லும்போது பால் குடித்துவிட்டு போகின்றார்கள் தானே, பால் எங்கிருந்து வருகின்றது என்று தெரிந்திருக்க வேண்டாமா? பால் குழாயிலிருந்து வரலேடா, பசுவின் மடியிலிருந்து தான் வருகின்றது. அதுக்கு இவங்களோட மாடுகளை மேய்த்தால்தான் பால் வரும் என்ற இப்ப உள்ள தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். நெல்லு எந்த மரத்தில் விளைகின்றது என்று கேட்பவனிடம் நான் போய் ஓட்டு கேட்டு என்ன ஆகப் போகுது? அருவியையும் வயலையும் சினிமாவில் பார்ப்பவனுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது தம்பி. அருவி என்றால் எப்படி எங்கிருந்து வருகின்றது, நெல் இப்படி விளையுது, இதற்கு ஒரு சம்சாரி பெரும்பாடுபட்டு உழைக்கின்றான். அதெல்லாம் தெரியாத குடிகளிடம் நல்ல அரசியலை ஒருபோதும் உருவாக்க முடியாது. அவர்கள் செய்தி அரசியல் செய்வார்கள், நாங்கள் செயல் அரசியல், சேவை அரசியல் செய்ய நினைக்கின்றோம். அவர்கள் தேர்தல் அரசியல் செய்வார்கள், நாங்கள் மக்கள் அரசியல் செய்கின்றோம், மக்களுக்கான அரசியல் செய்ய நினைக்கின்றோம்.